Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரயில்வேலேருந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இப்போ ஆப்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன எக்ஸாமுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை பார்த்து நீங்களும் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஆர்ஆர்பி சென்னை அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஒன்று வரும். அது ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் தான் வந்து ரயில்வேல எல்லா அப்டேட்டுமே வந்து கொடுப்பாங்க நம்மளோட சவுத் அண்ட் ரீஜியனுக்கு. நம்ம வந்து இதற்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லையா, அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் கிராஜுவேட் கேட்டகரிக்கு முன்ன அப்ளை பண்ணியிருப்போம். அதற்கான ஹால் டிக்கெட்டு தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து அண்டர் கிராஜுவேட்டு, ஒன்று வந்து கிராஜுவேட் கேட்டகரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் கேட்டகரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எழுத போகிற எக்ஸாமுக்கு ஃப்ரீயாக மார்க் டெஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை விடுங்க, அப்புறம் சொல்கிறேன். இப்போ இது இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கீழே கொடுத்துருக்காங்கல்ல, click here to view city intimation and download e call letter அப்படின்ட்டு ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட registration number and date of birth வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அந்த பிடிஎஃப்ல வந்து இருக்கும் பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், இது உங்களுக்கு தெரியும், டேட்டு மந்த்து இயரு. இதை என்ட்ரி பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேப்சா வந்து என்ட்ரி பண்ணணும். ஓகேவா? என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கூட கொடுத்துக்கலாம். ஓகேவா? உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து பாஸ்வேர்டும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, நீங்கள் லாகின் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து ஒரு மூன்று ஆப்ஷன்கள் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கேண்டிடேட் டீட்டெயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட registration number, name, father name, மேலா ஃபீமேலா, உங்களோட கம்யூனிட்டி. ஓகேவா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் செக்ஷனில் இ கால் லெட்டர்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் தான். ஏன்னா வந்து இதில் தான் எப்போது எக்ஸாமு, எந்த இடத்துல எக்ஸாமுன்னு மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாமுக்கு நாலு நாள் முன்னாடி தான் வந்து உங்களுக்கு இந்த இ கால் லெட்டர் ஆப்ஷனே வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இல்லாதவங்க ஃபீல் பண்ணாதீங்க, நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பனே ஆகும். ஓகே, அந்த சிட்டி இன்டிமேஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பெருசாக எந்த டீட்டெயில்டாக வந்து இருக்காது. உங்களுக்கு எந்த சிட்டியில் எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது, அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, டேட் ஆஃப் எக்ஸாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஆறாம் தேதி யார் யாருக்கெல்லாம் எக்ஸாமோ அவங்களுக்கு ரெண்டாம் தேதி ஓப்பன் ஆகும். ஏழாம் தேதி யாருக்கு எக்ஸாமோ அவங்களுக்கு மூணாம் தேதி ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி வந்து நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் ஆகும். அப்புறம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஷிஃப்ட்டாக, செகண்ட் ஷிஃப்ட்டாக, தேர்ட் ஷிஃப்ட்டான்ட்டு. ஓகேவா? பெருசாக எந்த டீட்டெயில்ஸும் வந்து இருக்காது.
உங்களுக்கு அந்த இ கால் லெட்டரில் தான் வந்து விஷயமே வந்து இருக்குது. ஓகேவா? இ கால் லெட்டர் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். எங்கே எக்ஸாம் அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு பேஜஸ் கொண்ட பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அதே தான் இதில் கொஞ்சம் வேரி ஆகும். ஓகேவா? அதே மாதிரி எக்ஸாம் டேட்டு, லொக்கேஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமிங்கு, ரிப்போர்ட் பண்ணுறதுக்கான டைமிங்கு, அப்புறம் இங்கே சிக்னேச்சர் போடுறதுக்கான ஸ்பேஸு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போயிட்டு வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு முக்கியமாக வந்து எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து அந்த டிவைசஸ், எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ்லாம் எதுவும் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி reporting time seven thirty first ஷிஃப்ட்டாக இருந்தால், செகண்ட் ஷிஃப்ட்டாக இருந்தால் லெவன் ஃபிஃப்டீனு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸாக வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு படித்து பார்த்தாலே வந்து ஈஸியாக வந்து புரியும். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி அரை மணி நேரம் வந்து முன்னாடியே வந்து போயிடுங்க. எஸ்எஸ்சி யூபிஎஸ்சிலாம் நடக்குதுல்ல, அதே மாதிரி தான் இதற்குமே வந்து ப்ரொசீஜர் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த கால் இ கால் லெட்டர் இருக்குதுல்ல, அது வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அது கூட பார்த்திங்கன்னா வேலிட் ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? ரெண்டு ஒரிஜினல் ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று இருந்தாலே போதுமானது, இன்னொன்று எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓட்டர் ஐடியோ, ஆதார் கார்டோ, இல்லை வந்து டிரைவிங் லைசன்ஸோ, பேன் கார்டோ, பாஸ்போர்ட்டோ, இந்த மாதிரி வந்து வேலிட் ப்ரூஃப்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எல்லோரும் நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.